Praise the Lord. இன்றைய காலை மன்னா, உன் அஸ்திபாரத்தை அழித்து போடாதே, அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான்? சங்கீதம் பதினொன்று மூன்று. நாம் தேவனோடு செய்யும் உடன்படிக்கைகள் நம் ஆவிக்குரிய கட்டடத்தின் அஸ்திபாரமாக அமைகின்றன. நம் உடன்படிக்கைகளில் நாம் உறுதியாய் இருந்தால் மட்டுமே நம் ஆவிக்குரிய ஜீவியம் புதிய எருசலேமாக கட்டப்பட முடியும். அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான் என்று சங்கீதம் பதிமூ பதினொன்று மூன்றில் வாசிக்கிறோம். நீ தேவனோடு செய்திருக்கும் உடன்படிக்கையை முறிக்கும்போது உன் ஆவிக்குரிய கட்டடத்தின் அஸ்திபாரத்தையே உடைத்து போடுகிறாய். நாம் தேவனோடு செய்யும் உடன்படிக்கைகள் மட்டுமல்ல, அப்போஸ்தல உபதேசமும் நம் கட்டடத்தின் அஸ்திபாரமாக அமைகிறது. நீங்கள் அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாயிருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது என்று எபேசியர் இரண்டு பத்தொம்போது முதல் இருபத்தி ஒன்று வரை வாசிக்கிறோம். அநேகர் ப அப்போஸ்தலரின் உபதேசமாகிய அஸ்திபாரத்தின் மேல் கட்டி எழுப்பப்படுவதை விரும்பாமல் சுயாதீனராய் இருக்க விரும்புகின்றனர். சிலர் தேவனுடைய ஊழியக்காரரோடு சேர்ந்து நின்றாலும் அற்பமான சிறு சிறு விஷயங்களுக்காக அவர்களிடம் அவ்வப்போது இடறல் அடைகிறார்கள். நீ இப்படி இடறல் அடைந்தால் அஸ்திபார கல்லுடனேயே நீ இடறல் அடைகிறாய் என்பதை நினைவிற்கொள்வாயாக. நீ அஸ்திபார கல்லுடன் இடறல் அடையவோ அதிலிருந்து நீக்கப்படவோ நேரிட்டால் உன் ஜீவியம் ஒரு காலும் கட்டி எழுப்பப்பட முடியாது. அஸ்திபார கற்கள் இல்லாமல் ஒரு கட்டடம் எப்படி கட்டி எழுப்பப்படக்கூடும்? இக்காரணத்தினாலேயே அடிக்கடி தேவனுடைய ஊழியரோடு மனத்தாங்கல் அடையும் அநேக விசுவாசிகள் தங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் செழித்தோங்குவதில்லை. ஆகவே அருமையான தேவ பிள்ளையே, உன் துக்கத்திற்கு காரணமான யாவற்றையும் மன்னித்து மறந்து தேவனுடைய ஊழியக்காரருடன் சேர்ந்து நிற்க தீர்மானிப்பாயாக. அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அன்பினால் அவர்களை மிகவும் மேன்மையாக எண்ணிக்கொள்வாயாக என்று ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பற்றம் பதிமூன்றில் வாசிக்கிறோம். இப்படி நீ செய்தால் நீ ஒரு புதிய வாழ்க்கையை துவங்க கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். முடிவில் நீ கிறிஸ்துவின் மணவாட்டியாக புதிய எருசலேமாக துலங்குவாய். ஆமேன்.